யார் அந்த பேராசிரியர்? புயலை கிளப்பிய மர்ம நபர், உண்மையை உடைத்த MGR.
அதிமுக என்ற கட்சியின் உருவாக்கத்துக்கு MGR எந்த அளவு காரணமோ அதே அளவு கம்யூனிஸ்ட் கட்சி தோழர்களும் காரணம். MGR தனி கட்சி தொடங்கிய போது அவருக்கு முழு ஊக்கம் தந்தவர் அன்றைய இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் கல்யாண சுந்தரம். MGR ஆட்சி கட்டிலில் அமர்ந்த பின் அதிமுகவின் கூட்டணி கட்சியாய் பவனி வந்தது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி. இருந்தபோதிலும் MGR ஆட்சி பற்றிய கடுமையான விமர்சனங்களை அன்றைய ஜனசக்தி இதழில் அவ்வப்போது வெளிவந்தது. அதிமுக காரர்களுக்கோ கோபம். கூட்டணி கட்சி என்பதால வெளிக்காட்டிக்கல. குறிப்பா விமர்சன கட்டுரைகள் பேராசிரியர் என்ற புனை பெயரிலேயே வெளிவந்தது. பேராசிரியர் யார் என்கிற கேள்வி அரசியல் வட்டாரத்தில் புயலை கிளப்பியது. ஒரு நாள் தோழர்கள் அனைவருக்கும் விருந்து வைத்தார் MGR. விருந்தில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்கள் அனைவரும் திடீர்னு தா பாண்டியனை மடக்கி பிடித்த MGR, இன்னைக்கு என்ன பேராசிரியரே எழுத போறீங்க என கேட்டார். அதிர்ந்து நின்றார் தா பாண்டியன். உங்களுக்கு எப்படி தெரியும் என தயங்கி தயங்கி கேட்டார். உங்களின் எழுத்து நடை சொல்லுதே பேராசிரியர் நீங்கதான்னு கூலாகச் சொன்னார் MGR. பரவாயில்ல, நேர்மையான விமர்சனம் ஆட்சிக்கு நல்லதுதான், தொடர்ந்து எழுதுங்க என கட்டி அணைத்து பாராட்டி அனுப்பினார் MGR.